So hello everyone, welcome to Maths Corner. So இந்த ஒரு கொஷின் ஒரு time and work base பண்ண மாதிரியான ஒரு கேள்வி. இந்த கேள்வியில் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத புரிஞ்சிச்சுன்னா ரொம்ப சிம்பிளாக ஆன்சர் பண்ணிட முடியுங்க. ஒரு ஆண், ஒரு பெண், ஒரு பையன், 3 பேர் ஒரு வேலையை செய்கிறாங்க. ஒரு ஆண் 6 நாளில் ஒரு வேலையை முடிப்பார், ஒரு பெண் 9 நாளில் ஒரு வேலையை முடிப்பாங்க, ஒரு பையன் வந்து 18 நாளில் ஒரு வேலையை முடிப்பாங்க. இப்போது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்து அவங்க கூட எத்தனை பையன்கள், எத்தனை பாய்ஸ் சேர்ந்து வேலை செஞ்சாங்க அப்படின்னா அந்த வேலை ஒரே நாளில் முடியும் அப்படின்னு கேட்டிருந்திருக்காங்க. ரைட்? ஒரு ஆண் 6 நாளில் ஒரு வேலையை முடிக்கிறாரு, ஒரு பெண் 9 நாளில் ஒரு வேலையை முடிக்கிறாங்க, ஒரு பையன் 18 நாளில் ஒரு வேலையை முடிக்கிறாரு. அப்போ இவங்க எல்லாம் சேர்ந்து எந்த வேலையை செய்கிறாங்க அப்படின்னா மொத்த வேலை 18 பார்ட்ஸ்னு எடுத்துக்கலாம். இந்த 3 நம்பர்னுடைய எல்சிஎம். ஒரு பையன், ஒரு ஆண் ஒரு நாளைக்கு எவ்வளோ வேலை செய்வார் அப்படின்னா 3 வேலை செய்வார். ரைட்? 18/6 3 பார்ட் அப்படின்னு சொல்லலாம். ரைட்? ஒரு பெண் ஒரு நாளைக்கு 2 வேலையை செய்கிறாங்க. அடுத்து ஒரு பையன் ஒரு நாளைக்கு ஒரு வேலை செய்கிறாரு. கேள்வி என்னன்னா, ரைட், 3 பேரும் சேர்ந்து, அதாவது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்து எத்தனை பசங்களோட சேர்ந்து வேலை செஞ்சாங்க அப்படின்னா ஒரே நாள்ல அந்த வேலை முடியும்னு கேட்குறாங்க. மொத்த வேலை 18. அப்போ ஒரே நாள்ல 18 வேலை செஞ்சு முடிச்சாதான், இவங்க எல்லாரும் சேர்ந்து 18 வேலையை செஞ்சு முடிச்சாதான் அந்த வேலை ஒரே நாள்ல முடியும். இப்போ ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 5 வேலையை செய்வாங்க. ஆண் 3 வேலை, ஒரு பெண் 2 வேலை, மொத்தம் 5 வேலை தான் செய்யறாங்க. அப்ப இன்னும் 13 வேலை செஞ்சாதான் ஒரே நாள்ல அந்த வேலை முடியும். இப்போ ஒரு பையன் ஒரு நாளைக்கு ஒரு வேலை தான் செய்யறாரு. அப்போ 13 பசங்க சேர்ந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு 13 வேலை செய்வாங்க. அப்போ 13 பசங்க வேணுங்கிறத புரிஞ்சுக்க முடியுதா? அப்போ 18/18 ஒரே நாள்ல அந்த வேலை முடிஞ்சிரும். இப்போ எவ்வளவு பசங்க சேரணும் அப்படின்னா 13 பசங்க சேரணும். அப்போ இதனுடைய ஆன்சர் 13 பாய்ஸ் அப்படிங்கிறது ஆன்சர்.